வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கானது, அதாவது பெண்களுக்கு உண்டான அழகு குறிப்பு. இது சித்த மருத்துவத்திலேயே இருக்குது. சித்த மருத்துவத்தில் பெண்களுக்கு உண்டான அழகு குறிப்பு. அதாவது இது பியூட்டி பார்லரில் ப்ளீச்சிங் அப்படிம்பாங்க. பியூட்டி பார்லரில் போய் நம்ம ப்ளீச்சிங் பண்ணணும்னா முறைப்படி பார்த்தா அது கெமிக்கலில் தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் கெமிக்கல் க்ரீம் போட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் இப்போ சொல்கிறது இயற்கையாக கிடைக்கிற நம்ம வீட்லேயே இருக்கிற பொருள்கிட்ட, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி. அதை வாங்கி போட்டு பண்ணிங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், தழும்பு இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். முகம் பள பள பளன்னு சூப்பராக ஆயிரு. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு சூப்பராக இருப்பாங்க, ஆனால் முகம் பூரா பிம்பிள்ஸாக இருக்குது, தழும்பாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறது போட்டிங்கன்னா அதெல்லாம் க்யூர் ஆகி பாஞ்சு நாள் தொடர்ந்து போடணும். பாஞ்சு நாள் போட்டிங்கன்னா க்யூர் ஆகி நீங்கள் அழகில் சொலிப்பீங்க அப்படியே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வேணும்னு சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோ மிக்ஸ்டு வீடியோவாக வரும். அதாவது என்னுடைய சேனலில் அனைத்து வீடியோவும் வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ பயனுள்ளதாக இருக்குது, அதனால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தேவையான பொருள் katralai ஜெல்லி, அதாவது சோற்று கற்றாழையில் உள்ளே இருக்கிற ஜெல்லி, சந்தன பவுடர், தூய சந்தனமாக இருக்கணும். கடையில் விற்கிறது தூய சந்தனமானு சொல்ல முடியாது. அதாவது இப்போ எல்லாத்து வீட்லேயுமே சந்தனக்கட்டை கொஞ்சம் இருக்குது, அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நல்லா நம்பிக்கையான ஒரு இடத்துல போய் சந்தன பவுட்ரு வாங்கிக்கோங்க. எலுமிச்சஞ்சாறு, அப்புறம் olive oil. olive oil கடையில் இருக்குது, வாங்கிக்கோங்க. சரி வாங்க நீ எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கரண்டி கற்றாழையினுடைய உள்ளே இருக்கிற ஜெல் எடுத்துக்கோங்க. கடையில் ஜெல்லுன்னு விற்கிது, அது வேண்டாம். நீங்கள் இயற்கையாக கிடைக்கிற கற்றாழையிலிருந்து ஒரு கரண்டி அளவு ஜெல் எடுத்துக்கோங்க. அப்புறம் சந்தன பவுட்ரு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. எலுமிச்சங்காய் அரைக்காய் அரிஞ்சு அதில் அரைக்காய் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதாவது எலுமிச்சங்காயினுடைய அரைநிதை புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் olive oil ஒரு தேக்கரண்டி. இதையெல்லாம் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. பவுலில் போட்டதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக நல்லா குழச்சிக்கோங்க.
நல்லா குழச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பசண்டையாட்டம் வரும். அதை என்ன பண்ணுங்கன்னா உங்கள் முகத்தில் அப்ளை அப்ளை பண்ணி அதை என்ன பண்ணுங்கன்னா உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணணும். அஞ்சு நிமிஷத்துக்கு குறைவாக இருக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் நீங்கள் மசாஜ் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணினதுக்கப்புறம் முப்பது நிமிடம் அப்படியே விட்டுறணும், கழுவக்கூடாது, அப்படியே விட்டுறணும். முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் நீங்கள் மூஞ்சி எப்பவும் போல் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பாஞ்சு நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் முகத்தில் உள்ள கருவளையங்கள், அதாவது கண்ணில் உள்ள கருவளையங்கள், முகத்தில் டாட் டாட்டாக இருக்குது, கருப்பு கருப்பாக இருக்குது, அது அப்புறம் தழும்பு நிறைய பேர்த்துக்கு இருக்குது, அம்மா தழும்பாட்டம், அது எல்லாமே க்யூர் ஆகி நீங்களும் ஜொலிப்பீங்க. ஃப்ரேங்காக சொல்லணும்னா நிறைய பேர் உங்களையும் சைட் அடிப்பாங்க. சிரிக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. ஷூர், இது நூறு பர்சன்ட் ஷூர். இயற்கையாக நாம் பண்ணுறது faceal. நீங்கள் போய் பியூட்டி பார்லரில் போய் காசு கொடுத்து faceal பண்ணுறீங்க, இதை பண்ணி பாருங்கள், ஜமாய்ப்பீங்க, ஜொலிப்பீங்க. இயற்கையாக நாமளே பண்ணிக்கிறது பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் லைக் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.